மண்டக்கணம், ஒரு அகங்காரம், நம்மளுக்கு எல்லாமே தெரியுமே அப்படின்னு ஒரு அகங்காரம்.
என்ன? ஆ.
அப்ப என்ன பண்றாரு, அந்த வழியா வரும் பொழுது ஒரு மாடு மேய்க்கும் சிறுவனாகப்பட்டவன் பார்க்கிறேன், எல்லாமே தெரியும் அப்படின்னு கவி சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்தவர். எல்லாமே எனக்கு மட்டும் தெரியும், எல்லா விவரங்களானாலும் வினாக்களானாலும் நான் பதில் உரைப்பேன் என்ற தலக்கணமும் அகங்காரம் இருக்கின்றது. எப்படியாவது அவர்கிட்ட ஒரு சில கிள்ளி விஷயங்களை தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு மாடு மேய்க்கிற சிறுவன் என்ன பண்ண, அந்த வழியில வரும்பொழுது ஐயா வாருங்கள் அப்படின்னு கூப்பிடும் பொழுது பக்கத்துல போனேன். யாரு? கம்பராகப்பட்டவர் பக்கத்துல போனாங்க.
ம்.
போகும் பொழுது ஐயா மாடு மேய்க்கும் சிறுவன், நான் சின்ன பையன், நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் ஒரு விளக்கத்துக்கு மட்டும் நீங்க பதில் உரைங்க. நீங்க பெரிய பெரிய இடம் மகான், பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, நான் கேட்கிற அந்த விளக்கத்தை மட்டும் நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா போதும்னே.
ம்.
அவரு அப்பதான் நினைச்சார், எவ்வளவு பெரிய மந்திரிகளையும் மகான்களையும் ராஜாக்களையும் சக்கரவர்த்திகளையும் கண்ட நான் சாதாரண ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன் கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாமையா இருப்பேன் அப்படின்னு கொஞ்சம் அகங்காரமா அப்படி ஆணவமா மண்டங்கனமா அப்படின்னு நின்னுட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது
ஏ நீ சும்மா சும்மாரியா போட்டு வள்ளி மாறிங்கிறீங்க, நானா திமுறா நிக்கிறேனா?
அப்படின்னு சொல்லும் பொழுது
அதை வேற நாங்க சொல்லணுமா?
குற்றம்
பொட்டியை நொறுக்கி போடுவேன் ஞாபகத்துல வச்சு.
வீடியோ வீடியோல பார்த்தாலுமே தெரியும்.
குற்றப்பட்ட மனசுதான் குடூரும், நம்மளை தான் பேசுறாங்களோ. ஜாடையெல்லாம் இல்லைங்க, ஜாடை இல்லை, ஜாடை பேச போங்களே பேசவே இல்லை, சின்ன பிள்ளை
கதைய சொல்லுங்க நீங்க. ஆ. ஆ.
இப்போ பாருங்க எவ்வளவு மண்டக்கடமா.
மண்டக்கணம்.
கதையை சொல்லுங்க நீங்க.
அப்ப அந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது கையில வச்சிருந்த மாடு மேய்க்கும் பொழுது கம்பு கோல் வச்சிருப்பாள், அதை எடுத்து கீழே ஒரு கிறுக்கு கிறுக்குன, கீழே ஒரு கிறுக்கு கிறுக்கி, என்ன கிறுக்கி?
ஆ. இந்த இரு என்றாலே மலை என்று பொருள், அது தெரியுமா உங்களுக்கு?
தரையில கிறுக்கி.
இப்ப மலையில தானே நிக்க.
அது என்ன தெரியுமான்னா அது என்ன அர்த்தம்?
அது என்னங்க ஒரு கிறுக்கு கிறுக்கி அப்படின்னா
அது என்ன தெரியுமா உங்களுக்குன்னா? நான் என்ன கேக்குறேன்,
பாத்தியா வள்ளி எவ்வளவு மண்டையா
வேலை
கையில வச்சு கையில வச்சிருந்த கம்பு மாடு மேய்க்கிற கம்பு வச்சிருப்பா முடியா,
பேசுது பாருங்க.
ஆ.
அந்த கோலுங்கிற கம்பு எடுத்து தரையில ஒரு கிறுக்கி கிறுக்கி, எங்கே கிறுக்கி?
தரையில
தரையில கிறுக்கி,
என்ன கிறுக்கி?
தரையில கிறுக்கி, தரையில தான்
எதுல கிறுக்கி?
கம்புல கிறுக்கி.
கிறுக்குனேன்.
அப்ப கிறுக்கிதேன், தரையில கிறுக்கி, கம்புல கிறுக்கி,
கிறுக்கு என்றாலும் ஆர்வம். உங்க கதையை கேட்கறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன். கதையை சொல்லுங்க நீங்க.
அப்ப தரையில கிறுக்கி, தரையில தானே கிறுக்கி, ஆமா கிறுக்கி, தரையில கிறுக்கி, தரையில கிறுக்கி, இதற்கு மட்டும் விளக்கம் சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு பணிவா அந்த பையன் கேட்கும் பொழுது அப்பதான் பார்த்தாரு, என்னடா இவ்வளவு உலகமெல்லாம் சுத்தி தெரிஞ்சான் இந்த பையன் க கீழே ஒரு தரையில ஒரு கிறுக்கு கிறுக்கி அதுல விளக்கத்தை கேட்கிறானே, எப்படி சொல்றது அப்படின்னா கற்றது கைமண் அளவு.
கல்லாதது உலகளவுன்னு சொன்னாங்க.
அப்ப பாருங்க, ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், அவன் கத்துக்கிட்டது கை மண் அளவுதான் விஷயம். கல்லாதது இன்னும் உலகத்துல எதுவும் தெரியாதவன் உலகத்துல முட்டா பையடா ஒண்ணுமே தெரியாதுன்னு ஒருத்தனை சொல்ல சொல்லுவோமா?
சொல்ல முடியாது.
எல்லாம் தெரிஞ்சவன்டா, பெரிய மகான்டா,
எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவங்களும் கிடையாது, எந்த விஷயமும் தெரியாதவங்களும் கிடையாது.
பெரிய மகான்டா,
ஏதாவது ஒரு அவங்க கிட்ட ஒரு திறமை இருக்கத்தான் செய்யும்.
இவனை விட ஆளே இல்லடான்னு ஒருத்தனை சொல்ல முடியுமா?
ம்.
அப்ப அப்ப கம்பராகப்பட்டவர் திகைத்து நின்றாராம் சின்ன சிறு மாடு மேய்க்கும் பாலகன்ட்ட. அப்ப கேட்கும் பொழுது, அப்பா நான் எவ்வளவு பெரிய பெரிய ஆளுதான், என்னோட எனக்கு கொஞ்சம் அகங்காரம் இருந்ததா, நீ கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல, நீ விளக்கத்தை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது, மாடு மேய்க்கிற அறிவு வேண்டாம், புத்தி வேண்டாம், யோசனை வேண்டாம்,
ஆ. ம். ம்.
யாரை கேக்குறீங்க? என்ன பார்த்து கேக்குறீங்களா? இல்ல
யோசனை பண்ணமா? யோசனை பண்ணணுமா இல்லையா?
ஏமா நீங்க தானே நிக்கிறீங்க.
என்னைய பார்த்து கேட்டீங்கன்னா அப்புறம் அது நாரதர் தர்க்கமா இருக்காது.
இல்ல இது உங்களை பார்த்து நான் இப்ப கேட்கறேன்.
அதையும் நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட.
நான் இப்ப என்ன கேட்டா கதையை விடுறேன், கதையில சொல்றேன்.
ஆ அப்படி சொல்லுங்க. கதை விடுறீங்க.
உங்க உங்களை சொல்ல முடியுமா அப்படிங்கும் பொழுது அப்ப என்ன கேட்கிறாரு சொல்லும் பொழுது இந்த சிறுவன் வந்து விளக்கம் சொல்றேன். ஐயா நான் மாடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிற சம்பந்தமா தானே விளக்கம் கொடுத்துருப்பேன், கேள்வி கேட்டிருப்பேன். எனக்கு இந்த கம்பெடுத்து கீழே கிறுக்கு கிறுக்குன்னு என்ன காரணம்னா, நான் மேய்க்கிற மாடு நடந்து போகும் பொழுது சிறுநீரகம் சொல்ல ஒண்ணு கடிச்சிச்சுன்னா மாடு இப்படித்தான் வளைஞ்சு சிறுநீரகம் அடிச்சிருக்கும், அதைத்தாயா விளக்கத்தை கேட்டேன் அப்படின்னா, மாடு நடந்து போகும் பொழுது சிறுநீர் கழித்தா ஒண்ணு கடிச்சிச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்ப இப்படி வளைஞ்சிருக்கும், அதுதான் ஐயா இதுக்கு விளக்கம்.
ஓ, நடமாட்டு மூத்திரம்.
அப்ப நடமாட்டு மூத்திரம் இப்படித்தாயா இருக்குன்னு சொல்லும் பொழுது அப்ப பார்த்து யோசனை பண்ணாராம். அப்ப சிறியவர்கள்லாம்
இது வந்து நீ
சிறியோர்களும் இல்லை, பெரியோர்களும் கிடையாது அப்படின்னு தர அருமையான விஷயம் சொன்னீங்க.
சிறியவர்கள் இல்ல, பெரியவர்கள்லாம் பெரியவர்கள் இல்ல அப்படின்னு உன்னை பற்றி உன்னிடத்துல கதையின் ரீதியாக உன்னை
அதே மாதிரி பாருங்க, காளமேக புலவர்னு ஒரு புலவர் இருக்கார்.
ஏங்க இந்த மாடு வந்து காளை மாடா இது பசு மாடா?
எந்த மாடா இருந்தா உனக்கு என்னையா?
இல்ல காளை காளை மாடு மட்டும்தான் அப்படி அடிச்சுக்கிட்டு போகும், பசு மாடு அப்படி அடிக்காது.
ஓ வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. பசுமாட்டை யாரும் வண்டியில பூட்ட மாட்டாங்க, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
வண்டி மாடா அது?
ம்
பொதி சுமக்கிற மாடு.
ஆமா. அப்ப காளமேக புலவருங்கிறவருக்கு ரொம்ப மண்டகணம். இதுக்கெல்லாம் இவ்வளவு மண்டகணம் இருந்தா அப்ப நமக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன பையன் நினைச்சான்.
ம்,
அப்ப பாருங்க, காளமேக புலவருக்கு ரொம்ப பசி தாங்க முடியும்.
சும்மா நேராவே பேசுங்க, சும்மா நேரடியாவே பேசுங்க.
என்னங்க, நான் யாருமே நேரடியாக தான் பேசுறேன், ஜாடமடையா பேசி பழக்கமே கிடையாது நமக்கு.
அப்ப சாமியார் தான் பேசுற.
பேசுறாங்க ஐயோ, அவர் கதையில சொல்லிக்கிட்டு இருக்கேங்க, விஷயத்தை அவர்கிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏமா நேரடியா தானே சொல்லிட்டு இருக்கேங்க. ஆஹா
அந்த மாதிரி நேரடியா விஷயத்தை சொல்லுவேன்.
நான் நாரதரா நீங்க நாரதரா?
சாமி நீங்க தான் சந்தேகப்படாதீங்க, என் தொழில
இல்ல என்னையெல்லாம் ஜாட நீங்க
சாச்சா நேரடியா தானே அந்த அம்மா பேசுது.
பொறுத்து விடுற மாதிரி இருக்கே.
ஆமா, இல்ல இல்ல அப்படியெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ
அப்ப பாருங்க, அவருக்கு ரொம்ப பசி ஏற்பட்டுருச்சு.
இப்படித்தான் இருக்கணும்.
இப்ப பாருங்க, காளமேக புலவருக்கு பசி ஏற்பட்டோன்னு பாருங்க, இந்த சின்ன பசங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, ஆஹ் பாக்கு தெரித்து விளையாண்டுகிட்டு இருக்காங்க.
யாருக்கு? ஆ ஆ
இந்த பாக்கு தெரித்து விளையாடுறதுன்னு என்னன்னு தெரியுமா?
பாக்கு
கோழி குண்டு, கோழி குண்டு அடிச்சு விளையாடுறது.
குண்டு அடிச்சு, கோழி குண்டு.
அதுக்கு வந்து பாக்கு தெரித்து விளையாடுறதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல.
ஆஹா, பாக்கு தெரித்து
அப்ப அது விளையாண்டுகிட்டு இருக்கும்போது பாருங்க, காளமேக புலவர் போய் ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு, அப்பா சோறு எங்க சாப்பிடுறதுன்னு கேட்க,
சோறு எங்கே விற்கும்?
அது இப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ
அந்த பையன் என்ன, சின்ன பிள்ளைங்க தானே, அந்த பசங்க என்ன பண்ணிவிட்டாங்க, தொண்டையில தான் விற்கும்னு சொல்ல.
ஆ
அவருக்கு கோபம் வந்துருச்சு.
சோறு எங்கே சோறு எங்கே விற்கும்னு கேட்டோடனே
அவன் தொண்டையில விற்கும்னு இவன் சொல்ல கோபம் வந்துருச்சு இவருக்கு.
ஆ ஆ
கோபம் வந்து என்ன பண்ணிட்டாரு, உடனே ஏடு எழுத்தாணி எடுத்து, இவர் தான் திமிரு பிடிச்சவராச்சே, மண்டகணம் பிடிச்சவாச்சே, ரொம்ப மண்டகணம்.
மண்டகணம். ம், பெரிய மண்டகணம்.
ஆமா, நம்ம தான் பெரிய ஆளு.
ஜாட இல்ல
சாச்சா நேரடியாக தானே சொல்லிட்டு இருக்கான்.
என்ன முன்னேறு எதுல போகுதோ அதுல பின்னேறு வந்துடும்.
நீங்க சொன்ன மாதிரி கதையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா,
ஆமா ஆமா ஆமா.
அப்ப ரொம்ப கவனமா போகணும், சண்டியரா மாறிடக்கூடாது.
ஆமா.
மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க வில்லங்க.
அது மாதிரி நீங்க ஆரம்பத்துல முன்னேற சரியா போனா தான் பின்னேற நான் வர்றேன், நான் சரியா வர முடியும்.
நீ நான் ஜாட பேசல, நீ மல்லாக்கப்படுத்திக்கிட்டு எச்சிய துப்புனீங்கன்னா வண்டி வண்டியா கதை வந்துடும், அப்புறம் பின்னாடி வருத்தப்படுற மாதிரி வந்துடும்.
நீங்க கொஞ்சம் அப்படி குறுக்கு சால் அடிச்சீங்கன்னா ஒரு பின்னால வர நானும் அப்படி குறுக்கு சால் தான் அடிக்கணும். நீங்க எத்தனை கதை சொல்றீங்களோ அதுக்கு ஒரு படி மேல ஒரு கதையை சொல்லி உங்களை இந்த இடத்துல நிப்பாட்டுறதே தவிர.
சரி, நீங்க கதை விடுங்க விடுங்க பாப்போம்.
அப்ப பாருங்க, உடனே என்ன பண்ணிட்டாரு, ஏடு எழுத்தாணி எடுத்துட்டாரு.
இன்னைக்கு பொழுது கதை தான் விடுற மாதிரி இருக்கும்.
சரி, என்ன
எடுத்தோடனே என்ன எழுதுறாரு, பாக்கு தரித்து விளையாடும் பாலகர்களுக்கு நாக்கு அப்படின்னு எழுதுனாரா இல்லையா?
அதோட எழுதாங்கட்டியும்
எழுதுற காட்டியும் அதுங்காட்டி அவருக்கு பசி மயக்கம், அவருக்கு நாக்கு பிடிச்சி இழுத்துருச்சு.
அங்க மணி அடிக்கிற சத்தம் கேட்டுருச்சு.
ஆகா சரி சாப்பிட்டுட்டு வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன்டா அப்படின்னு அந்த ஏழை இப்ப எதுக்கு கை தட்டினாரு என்ன?
ஆ, இந்த மணி அடிக்கிறத பார்த்தோடனே அவருக்கு ஒரு கிரிய கவிதை
அப்ப பாருங்க, உடனே வச்சுட்டாருங்க. வச்சுட்டு போன உடனே சின்ன பசங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆஹா ஏ இவர் பெரிய புலவர் போல இருக்குப்பா, நம்மளை ஏதாவது சபிச்சிட போறாரு, ஏ சாபம் கொடுத்துட போறாரு அப்படின்னு பயந்து என்ன பண்ணாங்களா, புலவர் என்ன எழுதிட்டு போனாரு, பாக்கு தரித்து விளையாடுகிறதுக்கு பாலகர்களுக்கு நாக்குன்னு கொடுத்தாரு.
சமைச்சிருவாரு. ஆ ஆ நாக்கு நாக்குன்னு முடிச்சுட்டாரு.
அந்த பசங்க என்ன பண்ணாங்களா, நன்னிலையில் விழ அப்படின்னு முடிச்சிட்டாங்க.
ஆ, ஓஹோ, பசங்களே
அவர் எழுத வந்தது நாக்கு எழுதுக்கணும் அப்படின்ற மாதிரி எழுத வந்தாரு.
நாக்கு தெரிக்கணும்னு.
ஆனா இந்த பசங்க பாருங்க அதையே மாத்தி எழுதுனாங்க. திரும்பி வந்து பார்த்தோன்னதான் புலவர் பார்த்தாரு, ஆகா இப்படி ஒரு நயமை இவங்களுக்குள்ள இருக்குது, திறமை இவங்க சின்ன பிள்ளைங்களுக்குள்ள இருக்கிறா, என்னதான் நம்ம இவர்களை கோவப்பட்டு எழுதுனது தவறுதா அப்படின்னு நினைச்சாரு பாருங்க. அன்னைக்கு அந்த மண்டகணத்தை சின்ன பிள்ளைங்க தீத்தாங்களா இல்லையா?
மனசாந்தி
அப்ப மண்டகணம்னு ஒண்ணு இருக்கலாமா இருக்க கூடாதா?
இருக்கலாமா?
ஆஹ் மண்டையில கணம் இருக்கலாம், அது அறிவு.
ஆனா மண்ட
மண்டையில
மண்டகணம் இருந்தா
அழிவு
மண்டையில கணம் இருந்தா அது மூளை மூளை வளர்ச்சியை கொடுக்கும்.
அது அறிவு, அறிவுங்கிற கணம் இருக்கணும்.
மண்டைக்கு மேல கணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது அகங்காரம் ஆணவம்னு இருக்கும்.
பொடனி பாரத்தை கொடுக்கும்.
இருந்தாலும் அருமையான பேச்சு.
புரியுது?
அந்த அடிப்படையில் வைத்து பார்க்கும் விவாதமாக கதையின் ரீதியாக உன்னை பற்றி முதல் கட்ட விசாரணை.
என்ன விசாரணை?
பட்டு விழி பட்டு விழி கண் கண்டு மொழி மாதே நீ
வண்டி விழிகள் வலிமாதே வண்டி விழி மாதே
பட்டு விழி வண்டு விழி கண் கண்டு மொழி மாதே நீ வந்தினால் உந்தன்
ஓ
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நடுமலை நாடு என்பார் பூமி.
கந்தமலை என்று முகமானே உந்தன் கந்தமலர் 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 என்று முகமானே உந்தன் தந்தை தாய் தங்களுக்கு என்ன பேரோ?
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி,
தந்தை மகளே சுவாமி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி.
அருமையான விளக்கம், கதையின் ரீதியாக சிறப்பான விளக்கம், சிந்தனையான விளக்கம், இதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ம் சரி, வேற என்ன நல்லா இல்லை உங்களுக்கு?
ஆனா அந்த மண்டக்கணக்கு ஒரு ஜாட ஜாட ஆன மனுஷனுக்கு அறிவுண்டு நினைவுண்டு. இந்த குரங்குக்கு புத்தி சொல்ல கதையில நீங்க விட்டியே இல்ல, அது மாதிரி நானும் கதை விடுறேன்.
என்னது
இப்ப கதை விடுற மாதிரி வந்துருந்தோம். அதுக்கு தான் மல்லாக்கப்படுறதுக்கு எச்சிய துப்பிடக்கூடாது.
நம்ம மேலேதான் அது
அதை நீ செஞ்சிட்டீங்கன்னா அப்புறம் மறுபடியும் அந்த வேலை தான்.
எதிர்காலத்துல எச்சி துப்புனாலும் நம்ம மேலதான் வந்து தெரிக்குங்கிறது தெரியாம சில முட்டாள்கள் அந்த மாதிரி செய்து என்ன பண்ண சொல்றோம்?
கல் எடுத்து கல் எடுத்து செவத்துல இருந்தோம்னா அது அங்க இருக்கா, பந்து எடுத்தோம்னா
திரும்பி நம்ம செவுத்துல பந்தை எரியறது பெரிய பிரச்சனை கிடையாது.
ஆமா ஆமா.
திருப்பி வரும்போது அதை சரியா புடிக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும்.
பந்த
புடிக்கிறதுக்கு தெரியலன்னா நேரம் போற மூஞ்சியெல்லாம் காலி பண்ணி விட்டுரும்.
அப்ப அதுல சரியா இருக்கணுமா இல்லையா? அதுக்கு தான் ஆன மனுஷனுக்கு அறிவுண்டு நினைவுண்டு. இந்த குரங்குக்கு புத்தி சொல்ல வந்தேமே, இருப்பிடத்தின் தொலைச்சு நினைச்சான் தூக்குனாங்க.
அப்ப வள்ளிய பார்த்து நீங்க குரங்கு கிரங்கெல்லாம் பேசாதீங்க. அதுக்கு நான் வாழா முளைச்சிருக்கு,
ஜாட பேச அப்படியெல்லாம் பாட ஜாடையெல்லாம் பேசலாம் நம்ம. இப்ப என்ன காரணம் பாருங்க, ஒரு ஆலமரம், ஆலமரத்துல ஒரு குரங்கும் தூக்குனாங்குருவியும் வாழ்ந்துச்சு.
பேசுங்க.
கூடு இருக்கு.
ஒரு நாள் மழை வரும் பொழுது அப்ப பாருங்க, இந்த தூக்குனாங்குருவி கூட்டுக்களை குஞ்சுகளை கூட்டி கொண்டு போய் உள்ள வச்சுக்கிட்டு இருந்துச்சு, மழையில நனையாம.
ஆ மழை பெஞ்சோன்னா உள்ள போய்க்குச்சு. சின்ன உருவத்தானே,
ஆமா ஆமா, இந்த குரங்கு வயிற்றுல குட்டியை வச்சுக்கிட்டு அப்படியே மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
சோன்னு ஊத்துது.
இது குரங்கின் தன்மை. ஏன்னா எவ்வளவுதான் ஆனாலும் குட்டி பிறந்து சுய நிலைமை ஓடி திரியிற வரையுமே வயிற்றுல தான் வச்சிருக்கோம். இது குரங்கின் தன்மை. குரங்கு பாருங்க, அஞ்சறிவு படைத்த அந்த குரங்கு தன் குட்டி இறந்ததே தெரியாதான் குரங்குக்கு. மூன்று நாள் சென்று மூன்று நாள் ஆன பிறகு குரங்கு குட்டி இறந்த பிறகு மூன்று நாள் ஆன பிறகுதான் அப்பத்தான் தெரியுமா அந்த குரங்குக்கு தன் குட்டி இறந்து விட்டதுன்னா.
புடிச்ச முடிய விடல.
இது குரங்கோட குணம். பாருங்க, முதலையோட குணம் தண்ணிக்குள்ள இருக்கும் பொழுது ஒரு யானையே அடக்கி ஆளக்கூடிய தன்மை. வெளியில வந்துச்சுன்னா பச்சை பிள்ளை மாதிரி கிடக்குமா.
ஓஹோ.
குதிரை வேர்க்க வேர்க்க ஓடும், ஆனா நின்னுகிட்டு தான் தூங்கும். பசுமாடு காளைக்காக தவி தெரியும், என்னைக்கு செனை பிடிக்குதோ அது காலை பக்கத்துல போகாது.
ஆ
இது பசுமா பசுவோட தன்மை.
பல பல பல.
இப்படி பன்றி பல குட்டி போடும்.
ஆ
அந்த குட்டி தன் தாயோட மார்பு முத முத எந்த மார்புல பால் குடிக்குதோ கடைசி வரையும் அந்த மார்பை விட்டு வேற மார்புல பால் குடிக்காது.
ஆரம்பத்துல அதுல இல்லைன்னாலும் செத்து போனாலும் போகுமா வச்சு அப்படியெல்லாம் ரோசமானது.
நல்ல பாம்பு அஞ்சு குட்டி போட்டாலும் பத்து குட்டி போட்டாலும் வெளியில ஓடி போடுற குட்டிகள் பிழைத்து விடும்.
தப்பிச்சு போறது பூரா பொழைச்சுக்கும்.
அம்மா அப்ப சுத்தி சுத்தி வர்ற குட்டி உள்ள மாட்டிக்கும். இது குரம் பாருங்க.
இது வீட்டுக்குள்ளே இருந்தா பொழைக்க முடியாதுன்னு சொல்றாரு சாமி.
ஆமா, அப்ப இந்த குரங்க பார்த்து இந்த தூக்குனாங்குருவி கேட்டுச்சு, நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துல தானே இருக்கோம், ஒரே இடத்துல இருக்கோம், ஒரு மரத்துலதான் வாழ்றோம், ஏன் அப்படி இருக்க நீ, உனக்கு என்ன பிரச்சனை?
அப்படின்னு இந்த தூக்குனாங்குருவி குரங்கை பார்த்து கேட்டுச்சு. மழை வருது, மழையில நனையாம ஒரு கூடு கட்டி, எனக்கு கையும் இல்ல காலும் இல்ல, சிறு சிறு துகள்களா எடுத்து ஒரு கூடு கட்டி அந்த கூட்டுக்குள்ள என்னோட குஞ்சுகளை வச்சு நான் மழையில நனையாம பாதுகாத்து வாழ்றேனே, நல்லா தானே இருக்க, உனக்கு என்ன கேடு, கை இருக்கு கால் இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா அழகா அம்சமா இருக்க, நீ ஒரு கூடாரமா கட்டி உன்னோட குட்டியை அதுக்குள்ள வச்சு மழையில நனையாம இருக்கலாமே, உன நீ நினைச்சா எவ்வளவு வேணாலும் கூடாரம் கட்டலாம், ஆனா மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கிற அந்த குரங்கு குரங்கை பார்த்து தூக்குனாங்குருவி அறிவுரை சொன்னுச்சு. இந்த குரங்குக்கு அறிவுரை சொல்லாமா? இது மண்டை குரங்கு, இது அகங்காரம் பிடிச்ச குரங்கு, இது ஆணவம் பிடிச்ச குரங்கு, இது பெண் குரங்கு. சாடை பேசுற தாயே கதையில எனக்கு ஜாடையை பேச தெரியாது, கதையில சொல்றேன். அப்ப அந்த குரங்கை பார்த்து அறிவுரை சொல்லும் பொழுது இந்த குரங்கு பார்த்துச்சு, நான் பெரிய தூக்குறாங்குருவி சிட்டுக்குருவி, நம்ம எவ்வளவு பெரிய ஆளு நம்மளை பார்த்து அறிவுரை சொன்னுச்சேன்னு, இந்த கூடு இருக்கிறதுனால தானே நீ எனக்கு அறிவுரை சொன்னேன்னு கூட்ட போய் பிச்சு விட்டுட்டு வந்துச்சான். அப்ப சொன்னுச்சு அந்த தூக்குனாங்குருவி, ஆன மனுஷனுக்கு அறிவு இருந்த நினைவு இருக்கும், இந்த குரங்குக்கு புத்தி சொல்ல வந்தோமே ஏன் இருப்பிடத்தையும் தொலைச்சிட்டு நிக்கிறேனேன்னு அன்னைக்கு சொன்னிச்சான் தூக்குனாங்குருவி. உன்னையெல்லாம் நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும், நல்ல அறிவுரையை சொல்லணும், நல்லபடியா நீ வாழணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நான் வரும் பொழுது என்னைய சுரண்டி பாக்குற மகளே, நீ நல்லபடியா வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வந்திருக்கின்றேன்.
நல்லபடியா வாழணும்னு நினைச்சு வந்திருக்கீங்களா?
ஆமா,
ஏன் இப்ப வாழக்கூடிய வாழ்க்கையில என்ன வந்துச்சுன்னு கேக்குறேன். நீங்க நல்லபடியா வாழ வைக்க வந்திருக்கீங்க.
இங்க என்ன பண்ணி இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன், திணைக்கு காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன காவல்? என்ன திணை?
கருந்தினை செந்தினைக்கு, கருந்தினை எங்களுக்கு, செந்தினை செந்தூர் வடி வேலனுக்கு.
கருந்திணை யாரு, செந்தினை யாருக்கு? இதுக்கு முன்னாடி உங்க குடும்பத்துல இருந்து காவலுக்கு வந்தாங்களா?
குடும்பத்துக்கு வேற ஒரு நிலத்துல காவலுக்கு வந்திருக்காங்க.
யார் வந்தது?
முல்லை நிலத்துல செஞ்சி லட்சுமி என்று சொல்லக்கூடிய என்னுடைய அத்தை வந்திருக்காங்க.
அவங்க வந்ததுனால என்ன நடந்துச்சு?
திருமாலை திருமணம் பண்ணிக்கிட்டு போனாங்க.
யார திருமணம் பண்ணாங்க?
மகாவிஷ்ணுவையே திருமணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க.
நரசிங்க பெருமான திருமணம் பண்ணாங்க.
ஏன்னா அந்த நிலத்தினுடைய தெய்வமே அவர் தானே, அவரையே திருமணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க.
காவலுக்கு காவலுக்கு வந்ததுனால கல்யாணம் நடந்துச்சு.
சரி, நானும் காவலுக்கு தான் வந்திருக்கேன்.
நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க? அப்ப உங்களுக்கு கல்யாண ஆசை வந்திருக்குல்ல?
ஏன் காவலுக்கு வந்தா கல்யாணம் ஆசையோட தான் வரணுமா?
முன்னாடி வந்தது உங்க அத்தை தானே, பின்னாடி வந்தது நீ தானே.
ஆமா ஆமா.
முன்னாடி வந்த உங்க அத்தை காவலுக்கு வந்தது கல்யாணம் நடந்துச்சுல, பின்னாடி வந்த நீ காவலுக்கு வந்தது உனக்கு ஏன் கல்யாணம் நடக்க கூடாது?
அக்கா அப்படி கிடையாது. அவங்க அவங்க மேல விருப்பப்பட்டாங்க, அதனால திருமணம் பண்ணிக்கிட்டு போனாங்க. ஏன்னா ஒருவர் இருவர் ஒருவர்னு சொன்னாங்க, இருவர்னு சொன்னாங்க, மூவர்னு சொன்னாங்க, நால்வர், ஐவர்னு சொன்னாங்க, ஆறுன்னு சொன்னாங்க, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தும் பறக்கும்னு சொன்னாங்க.
தவத்திற்கு தமிழுக்கு, தவத்திற்கு தமிழுக்கு, குலத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகளில் சுரங்கள், திக்குகள், கிரகங்கள், பசி வந்தால் ஆபத்திற்கு உதவா, அரும்பசிக்கு உதவா, தாகத்தை தீர்க்கா, தரித்திரமறியா, கோபத்தை அடக்கா, குறுமொழி கேளா, பாவத்தை தீர்க்கா, பயனில்லை ஏழும் தானே.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், வேடன், தீர்த்தம்னு சொன்னாங்க. இது ஏழு உலகில் இருந்து தக்க சமயத்துல உதவலனா.
அப்ப வீட்டுல.